அனைவருக்கும் வணக்கம். வீரமும் மிகுதியாக கொண்ட என் அருமை ராமநாதபுர உடன்பிறப்புகளுக்கு அன்பான வணக்கம். கண்ணில் திமிருடனும் நெஞ்சில் உறுதியுடனும் கையில் செயலுடனும் நம் இனத்திற்கான உரிமையை மீட்டு மீட்டெடுக்க வீர முத்தரையரின் உருவமாய் அமர்ந்திருக்கும் நம் வாழும் பேரரசர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். வீரன் என்று யாரும் பிறப்பதில்லை, ஆனால் வீரனாக ஆவது உண்டு. கோழை என்று எவரும் இல்லை, கோபம் கொண்டால் கோழை இல்லை. இன்று உன் வாழ்வு உன் கையில், உன் வேகம் உன் நெஞ்சில். ஓய்ந்து போனால் சாய்ந்து போனால் உன் வாழ்வில் எதுவும் இல்லை. ஓய்ந்து போகாதே, ஓடிப்பார், உன் படை வெல்லும். வந்து போனவர் கோடி பேர், வாழ்ந்தவர்கள் யாரென உன் பேர் சொல்வர். இப்படியான ஒரு வீர பொன் மொழி நம் ஒவ்வொரு மனதிலும் தோன்ற வேண்டும். தோன்றினால் மட்டும் போதாது, நம் சமநீதி போராளி அவர்கள் நின்று போராட வேண்டும். சரித்திரத்தில் ஒரு சில பெயர் தான் கேட்டவுடன் எதிரிகளை கொலை நடுங்க செய்யும் தன்மை கொண்டது. அந்த பெயர் எதிரிகளின் மனதில் ஆறாத ரணமாக ஓடிக்கொண்டிருக்கும். அந்த பெயரை கேட்டவுடன் எதிரிகள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் எழுந்து அச்சத்தில் நடுங்க செய்யும் அப்படிப்பட்ட ஒரு பெயர் தான் பெரும்பிடுகு சுவரன் மாறன் முத்தரையர். வீரன் வீரம் என்ற சொல் அனைவருக்கும் பொதுவானது. ஆனால் அந்த சொல் நம் இனத்திற்கு மட்டும்தான் பொருத்தமானது என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்புண்டு. இந்த மாவட்டம் கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கிய பல மேதைகளை ஈன்ற மாவட்டம். இந்திய பெருங்கடலையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் வீர மீனவர்களை கொண்ட மாவட்டம் தான் நம் ராமநாதபுரம். இங்குள்ள என் ரத்த சொந்தங்கள் அனைவரும் நம் சமநீதி போராளி அவர்கள் நம் இனத்திற்காக உருவாக்கும் கோட்டையில் ஒவ்வொரும் தூணாக இருக்க வேண்டும். வீர முத்தரையர்கள் பாண்டிய சேர மன்னர்களுடன் பதினாறு முறை போர் புரிந்துள்ளனர். இதில் ஒரு போரில் கூட தோற்றதில்லை என்பதை நாம் அறிய வேண்டும். தோல்வியே காணாத இனம்தான் நம் இனம். போராட்டம் என்பது மற்றவருக்கு வெற்றி அல்லது தோல்வி என இரு முடிவை தரும். ஆனால் நம் வாழும் பேரரசர் செய்யும் போராட்டத்தில் முடிவு ஒன்றுதான், அது வெற்றி மட்டும்தான். அவ்வாறான போராட்டத்தில் நாமும் தமிழர் தேசம் கட்சியில் இணைந்து போராட வேண்டும். வீரத்தின் அடையாளம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம், வெற்றியின் அடையாளம் தமிழர் தேசம் கட்சி. முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன் வரும் தயக்கம், முடித்தே தீருவோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம் என்று கூறி என்னை நண்பனாக பார்த்தாலும் எதிரியாக பார்த்தாலும் என்றும் என் நிலை மாறாது, என் வழி கோணாது என்று உறுதியுடன் நமக்காக போராடும் நம் வாழும் பேரரசர் அவர்களுக்கு நன்றி. இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்கள் போல இக்கூட்டத்தை அழகு செய்யும் என் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வீரமுத்திரையருக்கு வீர வணக்கம். நன்றி, வணக்கம்.